அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம வந்து விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு மாபெரும் RTI ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் பண்ணி கொண்டிருக்கிறோம். மாநாடு குறித்ததான தற்போதைய அப்டேட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். மாநாட்டு பணிகள் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, என்னென்ன பணிகள் வந்து நம்ம முடிச்சிருக்கோம், ஸோ என்னென்ன வந்து அவைலபிளாக இருக்குது, இன்னும் வந்து பணி செய்யக்கூடிய பணிகள் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் வீடியோவை கூட இருக்கலாம் மேக்ஸிமம் மாநாடு சம்மந்தமாக. இனி வந்து ஏன்னா நெருங்கிருச்சு, இன்னும் ஒரு 25 நாட்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்படிங்கிற போது இந்த அப்டேட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கிற நிலமையில இருக்குது. ஒரு சில ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக இதில் இருக்கணுங்கிறக்காண்டி தான் நம்ம இதை இப்போதைக்குன்னு பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஓகே, இந்த RTI மாநாடு எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 5 வாலண்டியர்ஸ் கூட்டம் போட்டு நம்ம முடிவு பண்ணோம். நம்மளாக முடிவு பண்ணாமல் முதல்ல ஒரு 6 பேர் சேர்ந்து மதுரையில் வந்து கூடி இந்த மாநாடு சம்மந்தமாக நம்ம எப்படி முன்னெடுக்கிறது, இந்த மாநாடு எதற்காண்டி நடத்தணும் அப்படிங்கிறத வந்து ஒரு புக்லெட் போட்டு அதை எப்படி நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு 6 பேர் சேர்ந்து முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் அதை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் நம்ம வந்து துவங்கிய நாட்கள்லேருந்து அதில் சில பொறுப்பாளர்கள் எல்லாமே இருக்காங்க, தம்பிங்கள்லாம் நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம வர வச்சு தென்காசியில் வந்து குற்றாலத்தில் வந்து 2வது வாலண்டியர்ஸ் மீட்டிங் வந்து நம்ம நடத்தினோம். அதில் 20க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டாங்க. அங்கேயும் சில தீர்மானங்களை நம்ம இயற்றணும். நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அதை தீர்மான வடிவாகவும் நம்ம கூட்டத்தை ஒரு ப்ராப்பர் இயக்கம் என்ன செய்வாங்களோ அதை அப்படியே வந்து நம்ம நடைமுறைப்படுத்தும் விதமாக நம்ம பண்ணோம். 3வது மீட்டிங் பார்த்திங்கன்னா திருச்சியில் நம்ம விஜய் கண்டஸ்ட் பண்ணியிருந்தார், அங்கே நடத்தினோம். அங்கே ஒரு 70 பேர் பக்கம் வந்திருந்தாங்க. 4வது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம நடத்தியிருந்தோம். அங்கேயும் நெருக்கி ஒரு 60-70 பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து லாஸ்ட்டாக வந்து நடத்தப்பட்டது. அங்கேயும் 50-60 பேர் வந்திருந்தாங்க. எல்லா மீட்டிங்லேயும் வாலண்டியர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இதை நகர்த்தி தான் கொண்டு போய் இந்த மாநாடு நடத்துறதுக்கான முயற்சி பண்ணோம். எங்கே நடக்குது மாநாடு அப்படின்னா மதுரை தமுக்கத்தில் நடக்கிறதுக்கு நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கோம். பிப்ரவரி மாதமே வந்து அந்த தமுக்க மைதானத்தை நம்ம புக் பண்ணிட்டோம். ஆனால் ஜனவரி 5ஆம் தேதியே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த தேதியில் தான் மாநாடு நடக்க போகுது அப்படின்னு ஆகஸ்ட் 10 நம்ம முடிவு பண்ணி வெளியிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலமாக இதற்கான வேலைகள் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தோம். ஒரு 5000 பேர் வரக்கூடிய அளவுக்கு தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5000 பேர் வந்தாங்கன்னா அந்த 5000 பேர் வரக்கூடிய இடத்துல என்னென்ன நிகழ்வுகள் பண்ண முடியும் நம்மளால், ஏன்னா ஒரு நாள் தான் அந்த நிகழ்ச்சி, காலை 9 மணி முதல் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி இருக்குன்னா அதுக்குள்ளே என்ன நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு 3 முக்கியமான விஷயங்களை நம்ம செய்வதற்கு நாம் தீர்மானம் பண்ணோம். 5000 RTI மனுக்களை அங்கேயே எழுதி அங்கேருந்து இப்போ நம்ம பதிவு பண்ணுறதுக்கான ஒரு சாதனை முயற்சியும், ரெண்டாவது RTI பயன்படுத்தக்கூடிய ஆர்வலர்களை கௌரவிக்கும் விதமாக விருது கொடுக்கும் நிகழ்ச்சியும், மூன்றாவது இந்த RTI சட்டம் இன்றைக்கி நீர்த்து போக அளவுக்கு ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்கு இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம தீர்மானங்களை இயற்றி நம்ம அரசுக்கிட்ட வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே இந்த மூன்று விஷயங்களுக்காகவும் அதோடய நம்ம தமிழ்நாடு லெவலில் எத்தனை RTI ஆர்வலர்கள் இருக்கோம், இயக்கம் தாண்டி, சங்கம் தாண்டி, அமைப்பு தாண்டி ஒரு ஒற்றுமையாக நம்ம எத்தனை பேர் பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வலிமையை காட்டும் விதமாகவும் இந்த மாநாடை கண்டஸ்ட் பண்ண நினச்சோம். அதுக்கு தற்போது வந்து பார்த்திங்கன்னா <clears throat> நிறைய பணிகள் வந்து நிறைவேறி இருக்குது. அது 5 வாலண்டியர்ஸ் கூட்டம் நம்ம போட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டோம். மதுரையில் 6 பேர் கூடும்போது நம்ம வந்து தென்காசியில் வந்து குற்றாலத்தில் ரெண்டாவது வாலண்டியர்ஸ் மீட்டிங்கிலே இந்த செவ்வாய்க்கிழமை மீட்டிங்ஸை நம்ம அறிவிச்சிட்டோம். கூகுள் மீட் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தோம். படிப்படியாக ஒவ்வொரு வாலண்டியர்ஸ் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்களும் அப்படியே இணைச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 100-120 பேர் வந்து அந்த செவ்வாய்க்கிழமை மீட்டிங்கில் கலந்துக்கிற அளவுக்கு வந்து அது வாரந்தோறும் இன்றைக்கும் வந்து அந்த வாரக்கூடுகை நடந்து கொண்டுட்டு இருக்கு. அது ஒரு சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா கூகுள் ஃபார்ம் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணோம். கூகுள் ஃபார்ம் ஏன் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா தன்னுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன விருப்பம் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, உங்களுடைய முகவரி எல்லாத்தையும் நம்ம கேட்டிருந்தோம். அதை எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணுறது ஏன் நம்ம சொல்லியிருந்தோம்னா அப்போ தான் மாநாட்டில் எத்தனை பேர் வருவாங்க, அதுக்கான நம்ம உணவு ஆயத்தம் பண்ணுறதோ இல்லை ஹால் புக் பண்ணுறதோ இது எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி செய்ய முடியுங்கிறக்காண்டி கூகுள் ஃபார்ம் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் 1400க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த கூகுள் ஃபார்ம் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐடென்டி கார்டு நம்ம பதிவு பண்ணுறவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நம்ம வந்து தீர்மானம் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 600 ஐடென்டி கார்டு வந்து அச்சடிக்கப்பட்டது. அந்த அச்சடிக்கப்பட்ட ஐடென்டி கார்டு எல்லாமே இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பேர் தலைமையில் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த கார்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அந்த யாரெல்லாம் விண்ணப்பிச்சிங்களோ, கூகுள் ஃபார்மில் விண்ணப்பிச்சிங்களோ, நிறைய பேர் என்னென்னா நான் விண்ணப்பிச்சு இவ்வளோ நாளாச்சுங்க என்ன ஐடி கார்டு வரல, டிஷர்ட் வரல, அந்த பட்டன் பேச்சு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அனுப்புவதற்காக ஒரு 12 குழு நபர்களை நியமித்து ஒரு குழுவாக எல்லாருக்கும் ஒரு 100 பேர் 200 பேர் இப்படி பிரித்து கொடுத்து நீங்கள் அனுப்பின அந்த ஃபோன் நம்பர்லாம் பிரித்து கொடுத்து அவங்கள பேச சொல்லியிருக்கோம். அப்படி கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு அவங்க பேசுவாங்க. உங்களுக்கு ஐடி கார்டு உங்கள் வீடு தேடியே வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தற்போது பார்த்தீங்கன்னா 1400க்கும் மேற்பட்ட கூகுள் ஃபார்ம் பதியப்பட்டிருந்தாலும் 600க்கும் மேற்பட்ட ஐடி கார்டு வந்து நம்ம கைவசம் இருக்குது. அந்த இன்னொரு பாக்கி இருக்க ஐடி கார்டு வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரெடியாகி அதுவும் வந்து உங்களுக்கு விரைவில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் ஃபார்ம் நீங்கள் பதிகிறதுக்கான கடைசி தேதி எப்போனா இந்த மாதத்தோட லாஸ்ட் டேட் தான். இந்த மாதத்துக்கு அப்புறம் வந்து கூகுள் ஃபார்ம் வந்து நீங்கள் பதிகிறதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இது நாங்கள் அடுத்து ஒரு 10 நாள் எத்தனை பேர் வருவாங்க நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணால் தான் நாங்கள் உணவு மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ண முடியும். ஆகவே இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்கில் கூகுள் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் முன்பதிவு செய்யுங்க. அதையும் தாண்டி இந்த ஸ்க்ரீனில் கூகுள் ஃபார்ம் வந்து ஸ்கேனர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி கூட உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஐடி கார்டோட உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறதே கூகுள் ஃபார்மில் கேட்டிருப்போம். ID card, button patch, sticker, T-shirt இதெல்லாம் வந்து கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாமோ வாங்கிக்கலாம். எல்லாம் இலவசம் கிடையாது. மேக்ஸிமம் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக நிதிங்கிறது நம்ம வந்து பொதுமக்கள்கிட்டருந்து கலெக்ட் பண்ணி பொதுமக்களுக்கு இதை சேவையாக செய்யும்போது உண்மையிலே பொதுமக்கள்கிட்ட தான் நிதி வசூல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே தான் நம்ம அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு அரசியல் கட்சிகள்கிட்டயோ ஒரு பெரிய இயக்கங்கள்கிட்டயோ நம்ம போய் என்ன செய்யணும்னா நம்ம வந்து கை நீட்டி காசு வாங்கலை. மேக்ஸிமம் பொதுமக்கள்கிட்டேருந்து 500, 200, 100, 50 இப்படி கொடுக்குற பணத்தை வச்சு தான் உங்களுக்கான சேவையை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தற்போது பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட டிஷர்ட் வந்து டெலிவரி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்டவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் பாக்கி டிஷர்ட் கைவசம் இருக்குது. டிஷர்ட் வேணுங்கிறவங்க நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி அந்த டிஷர்ட் அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகே, இதுதான் இப்போ தற்போது வந்து நடைமுறையில் போயிட்டுருக்கு. இதை தற்போது நடந்துட்டு இருக்கிற பணிகள் அதாவது என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாடை விளம்பரப்படுத்தும் நோக்கில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய வால் போஸ்டர்கள் நம்ம அடித்தோம். இந்த வால் போஸ்டர்கள் மாவட்டம் தோறும் பிரித்து கொடுத்து விட்டோம். நம்ம ஏற்கனவே நம்ம டீமை சார்ந்தவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான், நம்ம டீமு, அதே மாதிரி நம்ம தம்பி பாலா, ப்ரோஸு எல்லாம் வந்து ஒட்டினோம். அதே மாதிரி அங்கே ஜாகிர் ஹுசேன் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ஜாகிர் ஹுசேன் அந்த டீம் சார்ந்தவங்க எல்லாம் ஒட்டினாங்க. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லோகு, கார்த்தி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி விருதுநகர் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வால்பேப்பரை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒட்டுற வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தற்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். யாருக்கிட்டலாம் நம்ம பணம் வசூல் பண்ண போகிறோமோ அந்த பணம் வசூல் பண்ணுறதுக்கு ஒரு புக்கு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம், வசூல் புஸ்தகம் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த வசூல் புஸ்தகத்தோடு சேர்த்து நம்ம இன்விட்டும் கொடுத்து அதில் ரிசிப்ட் அவங்களுக்கு யார் யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மாநாட்டுக்கு நிதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ரிசிப்ட் கையிலே கொடுத்துடணும். ஏன்னா நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கான்ஃபிடண்ட்டாக செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அதையும் நம்ம செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சொன்னல ஒரு 12 பொறுப்பாளர்கள் தற்போது நியமிச்சிருக்கோம். அவங்களுக்கு இந்த மாநாட்டில் 1400 பேர் பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் பிரித்து கொடுத்து அவங்கள மாநாட்டுக்கு எப்படி வர வைக்கணுங்கிற ஒருங்கிணைப்பை வந்து இந்த நபர்கள் தலைமையில் வந்து நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறதான் ஒரு கூடுதல் சிறப்பு. அதை தாண்டி ஒரு 5 முக்கியமான பொறுப்பாளர்கள், நான், ஞானசேகர் அவர்கள், திரு கேப்டன் அவர்கள், அக்கீம் அவர்கள், விமல் அவர்கள் வந்து ஒரு 5 பேர் வந்து நாங்கள் முக்கிய பொறுப்பாளர்கள் கண்காணிப்பில் இன்றைக்கி வந்து அந்த மாநாடு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். கட்டாய நடைமுறை என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதத்துக்குள்ளே கூகுள் ஃபார்மை பதிவு பண்ணிடணும். இது ரொம்ப கட்டாயமான ஒன்று. சார், கூகுள் ஃபார்ம் பதிவு பண்ணாமல் நாங்கள் வர முடியாதா, எங்களுக்கு அதை பற்றின விவரமே தெரியல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஐடி கார்டு வந்து பதிவு பண்ணிவிட்டு கொடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவு செய்யணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எத்தனை பேர் நீங்கள் வர்றீங்கன்னு நாங்கள் கவுண்டிங் எடுத்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு, நான் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணணும். அது பெண்கள் எத்தனை பேர் வர்றாங்க, பெண்களுக்கு நம்ம எப்படி நம்ம ஏற்பாடு பண்ணணும், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ், அதாவது வந்து தமுக்கம் மைதானத்தில் உள்ளே போய் ஸ்டேஜ் எப்படி அமைக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்யணுங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்து நம்ம குழு ஆய்வு பண்ணி அதுக்கான முயற்சி எடுத்துட்டாங்க. அங்கே செல்ஃபி பாயிண்ட்லாம் வைக்கிறோம். செல்ஃபி பாயிண்ட் மீன் பார்த்தீங்கன்னா பேனாவோட கை பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டில்லு, அதை வந்து நம்ம பெரிய சிலையாரம் வச்சு அங்கே செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை தாண்டி உணவுலாம் ரொம்ப பிரமாதமான ஏற்பாடுகளாக செய்யணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். வருகிற எல்லா நபருக்கும் சிறப்பிதழ் நம்ம கொடுக்க போகிறோம். ஆக்சுவலி அந்த மாநாடு சம்பந்தமான சிறப்பிதழ் நம்ம அச்சடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த RTI activities இருக்காங்களே ஆர்வலர், அவங்களுடைய ஆரம்ப காலத்திலேருந்து தற்போது என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படி முக்கியமான விஷயத்தை ஒரு A4 சைஸில் வந்து அவங்களோட ஆர்டிக்கல்லாம் ரெடி பண்ணி ஒரு புக்காக ரெடி பண்ணுவோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள், அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட நிறுவனங்களை விளம்பரம் செய்கிறது, உங்களுடைய கடைகளை விளம்பரம் செய்வது, இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 பகுதியை நம்ம பிரிச்சிருந்தோம். கா பேஜில் உங்கள் விளம்பரம் வரணும்னா 2500 ரூபா, அரை பேஜுக்குன்னா 5000 ரூபா, முழு பேஜுனா 10,000 ரூபான்னு சொல்லி நம்ம காஸ்ட் ஏற்கனவே நியமிச்சிருந்தோம். அந்த விளம்பரங்களையும் உள்ளீடு செய்து ஒரு சிறப்பிதழ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த சிறப்பிதழ் வந்து நிச்சயமாக அதுவும் உங்களுக்கு கொடுக்கப்படும், வருகிற எல்லாருக்கும் கொடுக்கப்படும். கட்டப்பையும் கொடுத்துருவோம், தண்ணீர் பாட்டில் உள்ளே போட்டுருவோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாநாட்டில் கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய திட்டமிடலோட இந்த மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே அன்புக்குரிய உறவுகள், இதை ஏன் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பலமுறை விளக்கிட்டோம். திரும்ப திரும்ப நம்ம விளக்கணுங்கிற என்ன அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆகவே இது ஒரு பொதுநல நோக்கத்திற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன், இன்னும் நிதி பற்றாக்குறை என்பது ஒரு 6-7 லட்சத்துக்கு நம்மளுக்கு வந்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க நம்முடைய நிதி பொறுப்பாளர்கள். ஆகவே முடிந்த வரைக்கும் இனிமேல் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குமான்னு தெரியல, இது போன்ற சேவைகளுக்கு நீங்கள் உதவுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஸோ அதனால் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உதவிங்க, நல்லாயிருக்கும். இந்த திரையில் தோன்றக்கூடிய அந்த அக்கௌண்ட் நம்பரும் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். இதற்கென்று தனி அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணோம், அதாவது மாநாட்டுக்கென்று தனி அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணோம். இப்போ மாநாடு முடிஞ்சோன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ ஏன்னா எல்லாவற்றிலையும் நம்ம கரெக்டாக நீதி நேர்மையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, வெளிப்படைத்தன்மை ரொம்ப அவசியமாக இருக்கு இல்லையா? அதனால நிச்சயமாக மாநாட்டிற்கென்று அந்த மாநாட்டுடைய பேர்லேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆகவே நீங்கள் நம்பி தாராளமாக மாநாட்டுக்கு நீங்கள் டொனேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். திரையில் தோன்றக்கூடிய அந்த QR கோடுக்கும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அனுப்பலாம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துரு. உங்களுடைய நிதி என்பது ரொம்ப எங்களுக்கு அவசியமான ஒன்று. ஆகவே முடிந்த வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறதோட நோக்கமே நீங்கள் உள்வாங்கி அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த சமூகத்திற்கு உங்களால் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் நம்ம செய்கிறோம். சேர்ந்து எல்லாம் பணியாற்றுவோம். மாநாட்டில் நிச்சயமாக நம்ம எல்லோரும் சந்திப்போம். ஆவலோடு காத்துட்ருக்கேன். வெளிநாட்டில் இருந்தால் மாநாட்டுக்கு வர்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, மாநாட்டுக்கு ஒரு 2 முக்கியமான நபர்கள் வரப்போகிறாங்க. இந்த சட்டத்தை பாராளுமன்றத்தை தாக்கல் பண்ண திரு சுதர்சன் நாச்சியப்பன் வருவாங்க. இந்த சட்டம் வருவதற்கு முக்கியமாக காரணம் இருந்தவங்க தோழர் அருணாராய், இவங்க ராஜஸ்தானில் இருக்காங்க. அவங்களும் வர்றேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வயது மூப்பு இருந்தாலும் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. அதை தாண்டி அண்ணன் அறப்போர் ஜெயராம் அண்ணன், அண்ணன் நல்வழி அண்ணன் எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் எந்த ஒரு இயக்கமும் தனியாக இல்லாமல் எல்லாருமே நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். ஆகவே எல்லாரும் வருவாங்க. நீங்களும் வாங்க, நாங்களும் வருவோம், சந்திப்போம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நாம் முன்னெடுப்போம். ஏழை எளிய மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் சட்டம் ஒரு சமமானதாக இருக்கிறது என்று நிலைநாட்டும் விதமாக நாம் மீண்டும் ஒரு சுதந்திரத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் விதமாக இந்த மாநாட்டை வெற்றியாக சிறக்க பண்ணுவோங்கிறத கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.